ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல்ராசா007. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்கடலில் தூண்டி இலக்கியிருந்தோம். அதில் வந்து டூனா பீஸு எங்களுக்கு மாட்டிச்சு. ஆமாம், பிளாஸ்டிக் பொம்மை தூண்டி தான். தண்ணியில் போட்டு இழுத்துக்கிட்டே போகும். அதில் ஊடால ஏதாவது மீன் இருந்தால் அதில் பிடிக்கும். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய டூனா பீஸ் ஒன்று மாட்டியிருக்குது மக்களே. ஆமாம், பெரிய சைஸ், ரொம்பவே தூக்க கஷ்டம். அதை அப்படியே வச்சு கொஞ்சம் பொறுமையாக பிடிக்கிறாங்க. ஆமாம், பார்த்துக்கிடுங்க, அந்த மீனை தூக்கிட்டாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை போட்டுவிடுங்க. நம்ம போடுற அடுத்தடுத்து வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் மக்களே. ஆமாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. பார்க்குற மக்கள் எல்லாருமே ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க எனக்காண்டி. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன். மொபைலில் தான் வீடியோ எடுத்து மொபைலில் தான் எடிட் பண்ணி போடுறேன் மக்களே. அதனால் ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்ருங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.